ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நடத்தும்படியாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது. பிரியமானவர்களே, இந்த இடத்திலே ஆண்டவராகிய தேவன் என்ன சொல்ல வருகிறார்? தண்ணீர்களை கடக்கும்போது, ஆறுகளை கடக்கும்போது, அக்னியை கடக்கும்போது என்று கர்த்தர் அநேக காரியத்தை குறித்து அதில் பேசுகிறாரே, என்ன என்று பார்த்தால், இன்றைக்கு நீதிமான்களாய் வாழக்கூடிய அநேக தேவ பிள்ளைகள் மற்றும் நல்லவர்களாய் வாழ முயற்சிக்கிற யாவரும் நிச்சயமாக பல காரியங்களிலே பல தடைகளை தாண்டி அவர்கள் போக வேண்டியதாக இருக்கிறது. நாம் விரும்பாவிட்டாலும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பல காரியங்களை நாம் கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீ கடந்து போவாய், பயப்படாதே என்று ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே பல சங்கடமான காரியங்களிலே நீங்க நடந்து கொண்டிருக்கலாம். பல போராட்டங்கள் நடுவிலே நீங்க நடந்து கொண்டிருக்கலாம். அடுத்தது என்ன நடக்க போகிறது, அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும், போராடி கொண்டே இருக்கிறேனே என்று நீங்கள் உங்களுக்குள்ளே புலம்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ புலம்பாத, பயப்படாத, நீ தண்ணீர்களை கடந்து போவாய், ஆறுகளை கடந்து போவாய்.
அக்னியிலே நீ நடந்து கடந்து போவாய், ஒன்று உன்னை ஒன்று செய்யாது, புலம்பாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க இந்த நாளிலே உங்க சூழ்நிலையை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? கஷ்டமான நிலையை கண்டு நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்க வேணா பாருங்க, நீங்கள் கரை சேரும் போது ஆண்டவரை நீங்கள் ஸ்தோத்தரிப்பீர்கள். ஆண்டவர் இவ்வளவு பயங்கரமான நிலையை என் வாழ்க்கையிலே மாற்றினதுக்காக நன்றி என்று சொல்லுகிற ஒரு நாட்களை தேவன் ஏற்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே தண்ணீர்களைப் போன்ற நிறைய பிரச்சனைகள், ஆறுகளைப் போல இழுத்து செல்லுகிற பிரச்சனைகள், அக்னியைப் போல நம்மை சாம்பலாக்கி போடக்கூடிய பிரச்சனைகள், ஏராளமான காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசும்போது சொல்றாரு, நீ பயப்படாத, நீ இதெல்லாம் கடந்து போயிருவ. நீ உன் மனசுக்குள்ள போட்டு புலம்பாத, உன் இருதயம் உனக்குள்ள உன்னை ஸ்தோத்திரம் பாரம் சுமக்கிறதா இருக்க வேண்டாம். நீ சிந்தையில குழம்பி போகாத, எல்லாவற்றையும் நீ கடந்து போவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஏசாயா நாற்பத்தி மூணு பதினஞ்சு சொல்லுது, நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். இந்த வார்த்தையை யார் சொல்றா? ராஜா சொல்லுகிறார். வானத்தையும் பூமியையும் படைத்தவர் சொல்லுகிறார். பயப்படாத, தண்ணீருக்கு பயப்படாத, ஆறுகளுக்கு பயப்படாத, அக்கினி ஜுவாலைக்கு பயப்படாத. யார் சொல்லுகிறார் என்று கவனித்து பார்த்தால் ராஜா சொல்லுகிறார். அப்ப ராஜா சொன்னா நிச்சயமா அவர் பெரிய காரியத்தை நமக்காக ஏற்படுத்தி வைத்திருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி மூணு பதினாறு, சமுத்திரத்திலே வழியையும் வழிய தண்ணீரிலே பாதையையும் உண்டாக்கி தருகிறவர். சமுத்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர், வழிய தண்ணீர்களிலே சுழற்சி, ஆட்களை உள்ளே இழுத்து கொண்டு போகக்கூடிய சுழல் உள்ள தண்ணீரிலும் பாதையை உண்டாக்குகிறவர் உங்கள் ராஜா. ஆகவே இந்த காலை வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையை கண்ணீரை தொடச்சிக்கிடுங்க. உங்க வேதனையை நீங்க விட்டு வெளியில வாங்க.
ஏன் நீங்க துக்கத்தோட இருக்கிறீங்க? உங்க ராஜா சொல்லுகிறார், சமுத்திரத்துல உனக்கு வழி உண்டு, சுழல் உள்ள தண்ணீரிலே உனக்கு பாதை உண்டு, நான் உன்னை இதை கடக்க பண்ணுவேன், கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் பாருங்கள், தேவன் ஏசாயா நாற்பத்தி மூணு பதினேழிலே ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரே திரி அணைந்து போவது போல் அவைகள் அனைத்தையும் அணைந்து போக பண்ணுகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். இராணுவம் நிக்குதா உங்களுக்கு விரோதமா? குதிரைகள் அணிவகுந்து பிரச்சனையா நிக்குதா? பராக்கிரமசாலிகள் நிக்கிறாங்களா? இல்ல பண பிரச்சனை நிக்குதா? படிப்புல ஏதோ ஒரு பிரச்சனையா? தொழில்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனையா? குடும்பத்துல தீர்க்க முடியாத பிரச்சனையா? கவலைப்படாதீங்க. அத்தனை பிரச்சனைகளையும் ஒரு திரி, விளக்கில் உள்ள திரி அணைந்து போவது போல எல்லா பிரச்சனைகளையும் ஒரே தீர்வுல கர்த்தர் உங்களுக்கு முடிச்சு தருவார். ஆகவே நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உங்க ஆத்துமாவை பார்த்து சொல்லணும், நான் தண்ணீர்களை கடந்து போவேன், ஆறுகளை கடந்து போவேன், அக்னியை கடந்து போவேன். ஆண்டவர் ஒரு சேதமும் வரவிட மாட்டார். ஏன்னா எனக்கு வாக்கு கொடுத்தவர் அவர் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் என் ராஜாவுமாக இருக்கிறார் என்று உங்க ஆத்துமாவை பார்த்து பேசுங்க. உங்க ஆத்துமாவிலே நீங்கள் பலன் வருகிறதை பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே சகோதரனே, நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பாருங்க, வேத புஸ்தகத்துல ஒரு மூன்று தேவ மனிதர்கள் பிரச்சனைகளை கடந்து போனார்கள். பிரச்சனைகள் அவர்களை சாகடிக்கவில்லை. பிரச்சனைகள் அவர்களை ஸ்தோத்திரம் தள்ளி எழுந்திராதபடி செய்யவில்லை. அதை கடந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், முதலாவது தாவீது என்ற ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அநேக எதிரிகளை கண்டார். அத்தனை பேரும் வெளியில் உள்ள எதிரிகள். ஆனால் நீங்கள் வாசித்து பாருங்கள், அந்த தாவீது ராஜாவுக்கு எதிராக வந்த எதிரி யார் என்று சொன்னால் தான் பெற்ற பிள்ளை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க அந்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, எழுந்து ஓடி போவோம் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த ராஜாவினுடைய பிள்ளை அவருக்கு விரோதமாக எழுந்தானாம்.
எவ்வளவு வேதனை பாருங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு விரோதமா உங்க பிள்ளையே எழுந்து நிற்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமா உங்க சகோதரன் எழுந்து நிற்கிறாரா? கவலைப்படாதீங்க. உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் உயிர் தோழர், நண்பர் எழுந்து நிற்கிறாரா? கவலைப்படாதீங்க. ஏன்னா தாவீதுங்கிற ஒரே ஒரு ஒரு ராஜாவினுடைய வாழ்க்கையிலே அவர் பெத்த மகன் அவருக்கு விரோதமாக வந்தான். எழுந்து ஓடி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. பாருங்கள், ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு முப்பது சொல்லுகிறது, தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒலிவ மலையின் மேல் ஏறி போனான். அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டே ஏறி போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தாயே, தகப்பனே, உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாக பேசியோ அல்லது உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டோ அல்லது உங்களை தள்ளிவிட்டோ உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ இதை கடந்து போவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ வெறுங்காலாய் நடந்த காலங்களை மறக்காத ஆண்டவர், நீ அழுத நாட்களை மறக்காத ஆண்டவர், இந்த காரியத்தை கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். தாவீது என்ற அந்த மனிதன் தன் பிள்ளையினால் வந்த தீமையிலிருந்து ஓடி போனான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த தாவீது அந்த நாட்களையும் கடந்து போனானாம். நீங்களும் கடந்து போவீங்க. நீங்களும் இந்த பொல்லாத பிரச்சனையை கடந்து போவீங்க. ஆண்டவர் ஒரு பெரிய வழியை உங்களுக்கு உண்டாக்குவார். ஆகவே குழம்பி நீங்க வேதனைப்படாதீங்க. சங்கீதம் ஒன்பது ஒன்பது சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று சொல்லி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, பிள்ளைகளால் நெருக்கப்பட்டிருக்கிற தாயே, பிள்ளைகளால் நெருக்கப்பட்டிருக்கிற தகப்பனே, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இதையும் கடந்து போக, இதிலிருந்து நீங்கள் வெளியில் வர, ஒரு சந்தோஷமான நாட்களை காண, ஒரு சமாதானமுள்ள நாளை பார்க்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே கவலைப்படாதீங்க, இந்த நாட்களை கடந்து போவீர்கள். ஒன்று. இரண்டாவது, அருமையான எசேக்கியா என்ற ஒரு மனிதன். அந்த மனிதனும் அரசனாயிருந்தவர். ஒரு கொடிய வியாதி அந்த மனிதனை பிடித்து கொண்டது.
அந்த வியாதி எந்த அளவுக்கு அந்த மனுஷனை, அந்த அரசனை வாட்டியதென்றால் அழுகிற அளவுக்கு, அழுது புலம்புகிற அளவுக்கு அந்த வியாதியின் கொடூரம் இருந்தது. ஆனால் பாருங்கள், ஏசாயா முப்பத்தி எட்டு ஒன்னு, அந்நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அவ்வளவு பெரிய வியாதி. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வியாதி உங்களை தூங்க விடாம, வியாதி உங்களை சாப்பிட விடாம, வியாதி உங்களை அழுதுகிட்டே இருக்க பண்ணுகிறதா? சகோதரனே, கவலைப்படாதீங்க. இந்த பாதை ஒரு கொடிய பாதை தான். ஆனால் இந்த பாதையில நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வியாதியிலிருந்து உங்களை குணமாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எசேக்கியா என்ற அரசன் என்ன பண்ணினார் தெரியுமா? ஸ்தோத்திரம். ஏசாயா முப்பத்தி எட்டு ரெண்டு, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, முப்பத்தெட்டு மூணு, ஆ கர்த்தாவே, உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்று நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. வியாதியிலே அழுத அந்த எசேக்கியாவின் கண்ணீரை கண்டார் கர்த்தர். ஆம், கண்ணீரை கண்ட மாத்திரத்திலே ஒரு ஊழியக்காரனை அனுப்பி ஆண்டவர் அந்த எசேக்கியாவோடு கூட பேசுகிறார். பாருங்கள், ஏசாயா முப்பத்தி எட்டு அஞ்சு, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களை பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அப்போ வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நாளில வியாதியோடு கஷ்டப்பட்டு அழுது புலம்பி நம்பிக்கை இல்லாமல் வாழுகிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. அவர்தான் சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர். நீங்கள் அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் தாரும், இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாரும், நான் உம்முடைய பிள்ளை, நான் உமக்காக வாழுவேன், என் பாவத்தை நான் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி பாருங்கள். எசேக்கியாவுக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் கர்த்தர் சுகம் தருவார். ஆம், அந்த வசனத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்து பாருங்கள். எசேக்கியாவுக்கு வியாதியிலிருந்து கடந்து போகத்தக்க ஒரு வாசலை தேவன் ஏற்படுத்தினார். உங்களுக்கும் கர்த்தர் ஏற்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டு காரியத்தை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். ஒன்னு, பிள்ளைகளால் வந்த மோசத்தை தாவீது கடந்து போனார். இரண்டாவது, வியாதியை கடந்து எசேக்கியா வெளியே வந்தார். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? உறவுகளால் வந்த பிரச்சனை. ஆம், வேதத்திலே ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் இருந்தார். அவர் தன்னோடு கூட நெருங்கிய உறவினர் லோத்தோடு கூட பிரச்சனை. அம்மேய்ப்பர்களுக்குள்ளே வாக்குவாதம் உண்டாயிற்று. அந்த வாக்குவாதத்தை தீர்க்க ஆபிரகாம் அழகான ஒரு முடிவு எடுத்தார். நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன், நீ மேற்க போனா நான் கிழக்க போறேன் என்று சொல்லி விட்டு கொடுத்தார். பாருங்கள், அந்த பிரச்சனையிலிருந்து ஆபிரகாம் வெளியே வந்தார். இன்றைக்கு நீங்களும் உங்க உறவுகளோடு கூட, உங்க அக்கம் பக்கத்தினர்களோடு கூட பிரச்சனையோடு போராட்டத்தோடு கூட இருக்கிறீங்களா? ஆண்டவரே, எனக்கு இது வேதனையாய் இருக்குதே, ஆண்டவரே எனக்கு இது கண்ணீராக இருக்கிறதே என்று சொல்லி வேதனைப்படுறீங்களா? ஆபிரகாம் கடந்து போனது போல இந்த பிரச்சனையிலிருந்து, வாக்குவாதங்களிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் விட்டு கொடுத்தான். நீங்களும் பெருந்தன்மையோடு கூட, நான் ஆண்டவருடைய பிள்ளை, இயேசு எனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரு, இயேசு எனக்காக மரித்து இருக்கிறாரு, நான் எல்லாத்த போல அல்ல, நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லி விட்டு கொடுத்து விலகி போங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவார். ஆம், ஆபிரகாம் என்ற மனிதன் பிரச்சனையிலிருந்து கடந்து போனதை பார்க்கிறோம். இப்படி மூன்று விதமான பரிசுத்தவான்கள் தங்களுக்கு வந்த காரியத்திலே கடந்து போனார்கள். இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீயும் கடந்து போவாய். பிள்ளைகளால் வந்த காரியத்திலே பிரச்சனையிலிருந்து நீ கடந்து போவாய், வியாதியிலிருந்து நீ கடந்து போவாய், உறவுகளுடைய பிரச்சனையிலிருந்து நீ கடந்து போவாய். கவலைப்படாதே என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆம், வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்னியில் நீ நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜோலை உன்மேல் பற்றாது. பார்த்தீங்களா, எத்தனை பரிசுத்தவான்கள் தங்களுக்கு வந்த விதவிதமான பிரச்சனையிலிருந்து கடந்து போயிருக்கிறாங்க. உங்களையும் கர்த்தர் கடந்து போக விரும்புகிறார். ஒரு நிமிடம் நீங்க கண்களை மூடி என்னோடு கூட ஜெபிங்க. ஏசப்பா, இந்த நிலையிலிருந்து, இந்த பொல்லாத பிரச்சனையிலிருந்து, இந்த பொல்லாத போராட்டத்திலிருந்து நானும் கடந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஏசப்பா கிட்ட கேட்டு பாருங்க.
ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? கண்களை மூடி. அன்புள்ள தேவனே, இந்த நாளிலும் கூட அப்பா உங்க பிள்ளைகள் பலவிதமான போராட்டத்தோடு, பலவிதமான பிரச்சனையோடு, ஆண்டவரே வியாதியோடு, மற்றும் தகப்பனே குடும்பத்திற்குள்ள உள்ள ஆண்டவரே போராட்டத்தோடு, உறவினர்களோடு உள்ள ஆண்டவரே பிரச்சனையோடு கூட குழம்பி கொண்டிருக்கலாம். நீங்க உங்க பிள்ளைக்கு கர்த்தர் இறங்குவீராக. உங்க பிள்ளைக்கு கர்த்தர் இறங்கி ஆண்டவரே மனதிலே ஒரு பெரிய அமைதியை கொடுங்க, இருதயத்திலே பெரிய சமாதானத்தை கொடுங்க. ஆண்டவரே சத்துரு அவருடைய வீட்டுக்குள்ளே வெளியிலே சமாதான கேட்டை விதைப்பதற்கு ஆண்டவரே அவன் எத்தனித்தாலும் கூட அவைகளையெல்லாம் முறியடித்து நீர் உம்முடைய பிள்ளைக்கு கர்த்தர் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே ஆறுகளை கடந்து போக, தண்ணீர்களை கடந்து போக, அக்னி ஜுவாலைகளை கடந்து போக நீர் உம்முடைய பிள்ளைக்கு கர்த்தர் உதவி செய்வீராக. உங்க அன்புள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இம்மட்டுமாய் கர்த்தர் கூட இருந்தீரே அப்பா, தொடர்ந்து உங்க பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை தப்புவித்து கனப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.